தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வாழ்க்கையில் புதிய முன்னேற்றங்களையும் சில சவால்களையும் வழங்கக்கூடிய மாதமாக இருக்கும். தொழில், பொருளாதாரம், குடும்ப உறவுகள், ஆரோக்கியம் மற்றும் காதல் வாழ்க்கை போன்ற பல அம்சங்களில் முக்கியமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். தொழில் செய்பவர்கள் புதிய பொறுப்புகள், மேலதிகாரிகளின் பாராட்டு மற்றும் தொழிலில் வளர்ச்சி போன்ற அம்சங்களை அனுபவிக்கலாம். நீங்கள் உழைப்பிற்கேற்ப பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பு உள்ளது. புதிய வேலை தேடுவோருக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புது நண்பர்கள் மற்றும் தொழில் வளர்ச்சி போன்ற வாய்ப்புகள் கிடைக்கும். பணநிலை சிறப்பாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும், மேலும் பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. பெரிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கு முன் அர்த்தமுள்ள திட்டமிடல் மற்றும் நிபுணர்களின் ஆலோசனை அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் அதிக ஆழம் செல்லாமல் பாதுகாப்பான வழிகளில் முதலீடு செய்வது நல்லது. குடும்ப உறவுகள் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் மனப்பூர்வமான உரையாடல் அவசியம். கணவன் மனைவி உறவில் பயணங்கள் மற்றும் நேரத்தை அதிகம் செலவிடுதல் உறவை உறுதியாக மாற்றும். காதல் உறவுகளில் உள்ளவர்களுக்கு புதிய உறவுகள் மலரும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் உறுதிப்படுத்தும் முன் நன்றாக யோசிக்க வேண்டும். ஆரோக்கிய ரீதியாக இந்த மாதம் சில சிறிய உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். எனவே உடல் ஆரோக்கியத்திலும் மனநிலையிலும் கவனம் செலுத்த வேண்டும். உணவில் கட்டுப்பாடு, அதிகமான எண்ணெய் மற்றும் காரசாரமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. தியானம், யோகா மற்றும் உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களை ஆற்றலோடு வைத்திருக்க உதவும். அதிக பயணங்கள் ஏற்படக்கூடும், எனவே உங்கள் உடல்நிலையை சீராக வைத்துக்கொள்ளும் முயற்சி செய்ய வேண்டும். மாணவர்களுக்கு இது முக்கியமான மாதமாக இருக்கும். படிப்பில் கவனம் செலுத்தி திட்டமிட்டு பயிற்சி மேற்கொள்வது அவசியம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் ஒழுங்குமுறையான படிப்பு முறைகளை கடைப்பிடிக்க வேண்டும். அலட்சியமான பழக்கங்களை தவிர்த்து மனதளவில் உறுதியாக இருந்தால் எந்தவொரு துறையிலும் வெற்றி பெறலாம். ஆன்மீக ரீதியாக இந்த மாதம் குரு பகவானை வழிபடுவது மிகவும் நன்மை தரும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது புத்திக்கூர்மை மற்றும் அறிவு வளர்ச்சிக்கு உதவும். தொழில் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்காக விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது சிறப்பு பலனை தரும். ஏப்ரல் மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழில், பணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஆனால் உடல்நலம் மற்றும் உறவுகளை சமநிலைப்படுத்துவது மிகவும் அவசியம். நிதானமாக செயல்பட்டு மனதில் தெளிவாக இருந்தால் எந்த ஒரு சவாலையும் வெற்றி பெறலாம்.